வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Ugtrb tamil eligibility டெஸ்ட்டுக்கு கொஷின் வந்து முதல் 5 இதில் படித்தாவே பாஸ் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் போன டைம், அதாவது பிஓ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும், பிஓ எக்ஸாமில் 30 கொஷின் கொடுத்துருந்தாங்க. அந்த 30 கொஷினில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 20 கொஷினுக்கு வந்து 2 மார்க்கு, அடுத்த 10 கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா 1 மார்க். அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எத்தனை கொஷின், 20 கொஷினுக்கு வந்து 2 மார்க்னா 2 40, இங்கே 10 50 மார்க்கு. ஓகேங்களா? 30 கொஷின் 50 மார்க். அதில் முல்லைப்பாட்டிலேருந்து 5 to 6 question கேட்டிருந்தாங்க. அந்த கொஷின் என்னங்கிறதையும் பார்க்கலாம், ப்ளஸ் இந்த நோட்ஸையும் ஃபுல்லாக பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நோட்ஸ் பார்த்துட்டு அப்புறம் கொஷின் பார்க்கலாம். முல்லைப்பாட்டு யார் எழுதுனா நப்பூதனார், அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. முல்லைப்பூ வந்து எப்படி சொல்கிறது, நப்பாயிரமாக பார்த்துக்கணும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முல்லைப்பூ, முல்லைப்பாட்டுனா நப்பூதனார், முல்லைப்பாட்டு நப்பூதனார். அடுத்து பார்க்கலாம் வாங்க. இந்த செய்யுளில் வந்து ஃபஸ்ட்டு 2 லைனும் லாஸ்ட் 2 லைன் முக்கியமான 2 லைன் மட்டும் பார்த்துக்குங்க. அது என்ன லைன் நான் சொல்கிறேன் பாருங்கள். நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை. இந்த 2 லைன் இம்பார்ட்டன்ட். நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நனந்தலை, இந்த தடக்கை, இதுக்கு வலை, இதுக்கு எல்லாத்துக்குமே இலக்கண குறிப்பு, பொருள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அந்த பாடத்துலேருந்து அதிக கேள்விகள் இடம்பெற வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டியும் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஒரு 3 லெசனாவது நல்லா கம்ப்ளீட்டாக படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து அதை விட அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடு இமிழ் பனிக்கடல் பருகி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வரி. அதுக்கப்புறம் வேறு என்னன்னா சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள். இந்த 2 லைன் இம்பார்ட்டன்ட். இதில் அந்த உருதுயருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இலக்கண குறிப்பு கேட்டிருந்தாங்க. நான் கேட்டதுட்டு தான் அதுக்கான ஸ்பெஷல் வீடியோவாக நான் போட்டிருந்தேன். நீங்கள் சில பேர் என்ன பண்ணுறீங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன கொஷின் கேட்டிருக்காங்கிறதையும் சொல்கிறேன். அடுத்து பார்க்கலாம் வாங்க. இந்த பாட்டு லைன் பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள் இந்த இலக்கணம் வாங்க. இந்த இலக்கண குறிப்புக்கு விளக்கம் வந்து ஆல்ரெடி வீடியோ இருக்கும், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த மீனிங் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். நான் மீனிங் வந்து தனியாகவே வீடியோ போடணுன்னு பார்த்தேன், எனக்கு சரியான டைம் இல்லை. பாருங்கள், நனந்தலை உலகம், அகன்ற உலகம், இது ஆல்ரெடி TNPSCயில் கேட்ட கொஸ்டின். நனந்தலை உலகம்னா அகன்ற, அவங்க என்ன கொடுக்கலாம், சிறிய உலகம், மாறுபட்ட உலகம், எது வேணாலும் கொடுக்கலாம். அகன்ற உலகம் தான் ஆன்சர். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நனந்தலை அப்படின்னா அகன்ற, நேமி அப்படின்னா சக்கரம், கோடு அப்படின்னா மலை, கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல். கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக, செலவுனாவே சீக்கிரம் காலி ஆயிடுது அந்த மாதிரி, அப்போ விரைவாக செல்லுதல். கோடு அப்படின்னா மலையில் அந்த பாதை வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா கோடு மாதிரி இருக்கும். அப்போ மலைனா கோடு. அடுத்து நேமினா சக்கரம், அதை மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்து நறுவி, நறுமணமுடைய மலர்கள். தூ உய், தூவின்னு அர்த்தம். விருச்சி அப்படின்னா நற்செயல். இதில் எல்லாமே எதிர்ச்சொல் கூட கேட்கலாம், நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து சுவல் அப்படின்னா தோல். இந்த மீனிங் எத்தனை இருக்குது பாருங்கள், 8 இருக்குது. இதை நல்லா பார்த்துக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு ஆல்ரெடி பார்த்துருப்போம், அதனால் நான் இப்போ பார்க்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பு இலக்கணம். பொறித்த, பொறி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ. ஃபஸ்ட்டு இருக்குது எப்போவுமே பகுதி, அடுத்து வந்து இத்து வந்து சந்தி, அடுத்து இத்து கொடுத்துருக்கு வந்து பொறித்த முடிஞ்சு போனது, அப்போ இறந்த கால இடைநிலை. ஆ வந்தாவே பெயரச்ச விகுதி. இது வந்து பொறுத்து இந்த பொறித்த அப்படின்னு இலக்கண குறிப்பு கேட்டானா என்ன சொல்லணும்? பெயரச்சம் அப்படின்னு சொல்லணும். பொறித்து அப்படின்னு தூ வந்துதா அது வினையச்ச விகுதின்னு போடுவோம். இலக்கண குறிப்பு கேட்கும்போது வினையச்சம்னு போடுவோம். இது நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து விருச்சின்னா என்னென்னு இப்போ தான் பார்த்தோம், நற்செயல்னு சொல்லி மீனிங் பார்த்தோம். ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெண்களாக இருந்தாலும் சரி மக்களாக இருந்தாலும் சரி, நடமாட்டம் குறைவாக இருக்கிற இடத்துல போய் நின்றுக்கிட்டு ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பேன். இப்போ நான் ஒரு விஷயம் நினச்சிக்கிறேன் அப்படின்னா அதை மக்கள் கம்மியாக இருக்கிற இடத்துல போய் நின்றுட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் அது நடக்குமா நடக்காதான்னு கேட்குறேன். பக்கத்தில் போகிறவங்க பேசிக்கிறவங்க வார்த்தையை வச்சு அது நடக்குமா நடக்காதாங்கிறது. அவர்கள் நல்ல சொல்லை கூறின் நம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீய மொழியில் கூறின் தீயதாய் முடியும் என்று கொள்வர். இது அந்த காலத்து வழக்கம். அப்போ விருச்சி அப்படின்னா என்னன்னா மீனிங் இது நற்செயல். அடுத்து பாருங்க, முதல் பொருள் கருப்பொருள் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. முதல் பொருள் அப்படிங்கிறது என்னென்னா நிலமும் பொழுது தான் முதல் பொருள். நிலம் பொழுது இது ரெண்டும் சேர்ந்தது முதல் பொருள். அப்போ முதல் பொருள்னா என்ன என்ன சேர்ந்ததுன்னு கேட்கலாம். நிலமும் பொழுதும். நிலம்னு பார்த்தீங்கன்னா முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடமும். ஃபர்ஸ்ட் குறிஞ்சி வந்து மலை, மலைக்கு அடுத்து காடு, முல்லைனா காடு. அதில் பெரும்பொழுது சிறும்பொழுது, பெரும்பொழுது சிறும்பொழுதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து ஷார்ட்கட்டோட போட்டிருப்பேன், அதை போய் பார்த்துக்குங்க. இப்போ முல்லைக்கு வந்து பெரும்பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்காலம். பெரும்பொழுது மட்டும் கேட்பாங்க. இது ஒவ்வொரு இதில் இருக்க இந்த பிக்சரில் இருக்க ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கொஷின். பெரும்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்காலம், முல்லைப்பூ வச்சுக்கிட்டு காரில் போகிறோம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து கார்காலம் அப்படின்னாவே அது வந்து ஆவணி புரட்டாசி மாதங்கள், மாதங்கள் வந்து முக்கியம். அடுத்து சிறுபொழுது அப்படிங்கிறது மாலை. இதில் ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், ஷார்ட்கட்டோட இருக்கும். அடுத்து பாருங்கள் கருப்பொருள். கருப்பொருளில் முக்கியமானது மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பிஓவில் கேட்ட கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா மரம் கேட்டிருந்தாங்க. முல்லை நிலத்துக்குரிய அந்த மரம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. கொன்றை, கயா, குருந்தம். நல்லா பார்த்துக்கணும், கொன்றை, கயா, குருந்தம். அதே மாதிரி இதில் இருக்க ஒவ்வொரு கொஷினும் இம்பார்ட்டன்ட். பூ கேட்டிருந்தாங்க கொஷினில். முல்லை, பிடவம், தோன்றி பூ. இது வந்து பூ, முல்லை, பிடவம், தோன்றி பூ. மரம் பார்த்தீங்கன்னா கொன்றை, கயா, குருந்தம். கொன்றை, கயா, குருந்தம். நீர் பார்த்தீங்கன்னா காட்டாறு, காடுங்கிறதுனால காட்டாறு, குறுஞ்சுனை நீர். நல்லா பார்த்துக்குங்க, ஓகேங்களா. அடுத்து பார்க்கலாம் வாங்க. உரிபொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், காத்திருத்தல், வெயிட் பண்ணுறது, இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், ஓகேங்களா. அடுத்து இந்த நூல்வெளி எவ்வளோ, மொத்த லைனே 4 லைன் தான் இருக்குது. இதுலேருந்து 2 கொஷின் கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து கூற்று காரணம், இன்னொன்று வந்து அந்த பா என்ன வகைன்னு கேட்டிருக்காங்க. முல்லைப்பாட்டுக்குரிய பா வகை என்னன்னா ஆசிரியப்பா. இதில் வந்து எத்தனை அடிகள் இருக்குன்னா 103 அடிகள் இருக்குது. முல்லைப்பாட்டு 10 பாத்து நூல்களுள் ஒன்று, 103 அடி இருக்குது. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. யார் இயற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நப்பூதனார். அதுவே கூட உங்களுக்கு டெஸ்ட் வைக்க வாய்ப்பு இருக்குது. காவேரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா பொன் வணிகனாரின் மகன்கிறதுக்கு பதிலாக வேறு எது வேணாலும் கொடுக்கலாம், சீடர் அந்த மாதிரி எது வேணாலும் கொடுக்கலாம். அடுத்து பாருங்கள், 10 பாட்டில் மிக குறைந்த அடிகளை உடைய நூல், இதுவும் இம்பார்ட்டன்ட். அப்புறம் நான் என்னென்ன கொஷின் கேட்டாங்க அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்துக்குங்க, இதில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த முல்லைப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு பாரதியார் பாட்டு இருக்கும், அதுலேருந்தும் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஏன்னா பாரதியார்னே பார்த்தீங்கன்னாவே சிந்துக்கு தந்தைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாட்டில் வந்து மென்ஷன் பண்ணல சிந்துப்பான்னு சொல்லி. ஆனால் அந்த பாட்டை கொடுத்துருந்தாங்க, தித்துகள் எட்டும் சிதறி தத்த தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட அப்படிங்கிற 2 லைனை கொடுத்துட்டு இது பாரதியார் எழுதின பாட்டுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன பான்னு கேட்டிருந்தாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிந்துப்பா. ஓகேங்களா? இப்போ நம்ம கொஷின் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்டோபரில் நடந்து முடிஞ்ச டிஆர்பியால் நடத்தப்பட்ட பிஇஓ கொஷினில் அதில் தான் ஃபஸ்ட் டைம் tamil eligibility கேட்டிருந்தாங்க. 30 கொஷின் 50 மார்க். நம்ம எத்தனை மார்க் எடுக்கணும்? 20 மார்க் எடுத்தால் பாஸு. 30 கொஷின் 20 மார்க் எடுத்தால் ஃபாஸ்ட்டு, 50 மார்க்குக்கு கேட்குறாங்க. அதாவது 20 கொஷினுக்கு 2 மார்க்கு, 10 கொஷினுக்கு 1 மார்க்கு. இப்போ நம்ம முல்லைப்பாட்டு பற்றி நோட்ஸ் பார்த்தோம். அதுக்கு என்ன ஒரே கொஷின் தான். இப்போ பார்க்குற மொத்தம் 7 to 8 question இருக்கும், எல்லாமே ஒரே கொஷின். மொத்தம் 30 கொஷினில் 7 கொஷின் முல்லைப்பாட்டுலேருந்து மட்டும் வந்திருக்குன்னா பார்த்துக்குங்க. அப்போ நீங்கள் ஒரு டாபிக் படிக்கணும்னா எவ்வளோ கிளியராக படிக்கணும் அப்படிங்கிறத. முல்லை நிலத்துக்குரிய பூ வகை கேட்டிருக்காங்க. முல்லை பிடவம் தோன்றிப்பூ. இப்போ தான் பார்த்தோம், முல்லை பிடவம் தோன்றிப்பூ, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அதே முல்லை பிடவம் ரெண்டும் சேமாக கொடுத்துட்டு தாளம்பூ தோன்றிப்பூ மட்டும் நமக்கு குழப்புற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. தோன்றிப்பூ தான் ஆன்சர். அப்போ 8த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி, முல்லை பிடவம் தோன்றி. அடுத்து 11வது கொஸ்டினே பாருங்க, ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே 4 கொடுத்து 4மே கொடுத்துருக்காங்க. சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர் தான் எழுதியிருக்காங்க. திருக்குறள் வந்து திருவள்ளுவர் தான் எழுதியிருக்காங்க. முல்லைப்பாட்டு நப்பூதனார், திருவாரூர் மும்மணி கோவை வந்து குமரகுருபர். இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ தான் நோட்ஸில் பார்த்தோம், முல்லைப்பாட்டு வந்து நப்பூதனார் வந்து ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? 2 கொஸ்டின் முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, மூன்றாம் வேற்றுமை தொகை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் அதே எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். நீங்கள் அந்த பிஓ கொஸ்டின் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா பாருங்கள், அப்படி இல்லைனா நம்ம சேனல்லே இருக்கும், போய் பாருங்கள். நம்ம வந்து ஃபுல்லுத்துக்கும் ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு 30 கொஸ்டினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த லிங்க்கை நாங்கள் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அடுத்து பாருங்கள், மூன்றாம் வேற்றுமை தொகை எதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த பாடத்தில் இருக்க அதே 4 ஆப்ஷன் அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்க. மூதூர், உருதுயிர், கைத்தொழுது, தடக்கை அப்படின்னு சொல்லி அந்த புக்கில் 4மே இருக்கும். மூதூர் அப்படின்னா பண்பு தொகை, உருதுயர் அப்படின்னா வினைத்தொகை, தடக்கை அப்படின்னு பார்த்தா உரிச்சொற்றொடர். அப்போ மூன்றாம் வேற்றுமை தொகை எது? கைத்தொழுது. இந்த நாலுத்துக்கு மட்டும் நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து, அதுவும் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நல்ல பயனுள்ள வீடியோஸ் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. 3 கொஸ்டின் பார்த்துட்டோம், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. எல்லாம் ஒரே எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து வந்து பொறுத்துகன்னு கொடுத்து இது வந்து இலக்கண குறிப்பு ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க. இது வந்து அடுத்த பாடத்தில் உள்ள இலக்கண குறிப்பும் இதுவும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் உறுதுயரை மட்டும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி ஆப்ஷனில் பார்த்தோம் உறுதுயர் என்ன சொன்னால் வினைத்தொகை. அப்போ உறுதுயர் வந்து வினைத்தொகை. வள ஈ ஈன்னு வந்துச்சுனாவே நம்ம என்னன்னு சொல்லணும்னா சொல்லிசை அளபடை. ஈன்னு சொல்லு, ஈன்னு சொல்லு அப்படிம்பாங்க. அப்போ சொல்லிசை அளபடை ஈக்கு வந்து வலை வந்து சொல்லிசை அளபடை. அடுத்து பெருமுது, அடுத்து நோக்கி. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்க பாரு 4 ஆப்ஷன் கொடுக்காம எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷனாக 5 ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எது தெரியுதோ அதை மேட்ச் பண்ணிவிட்டு தெரியாததை மட்டும் லாஸ்ட்டில் பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து நோக்கி அப்படிங்கிறது என்னென்னா இக்கு ப்ளஸ் இ இங்கே வந்துருக்குங்களா? இக்கு ப்ளஸ் இ ஈ வந்துச்சுன்னா கீ. அப்போ அது வந்து என்ன சொல்லுவோம்னா நம்ம வினை எச்சம்னு சொல்லுவோம். இதுவே ஆவில் முடிஞ்சால் பெயரச்சம், ஈலையும் ஊலையும் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வினை அச்சம்னு சொல்லுவாங்க. இது முடிஞ்சிருச்சு. அப்போ பெருமுது அப்படிங்கிறது செயலி சாலபடியெல்லாம் இருக்காது. அப்போ என்னன்னா பண்பு தொகை. ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்கள், வளையி சொல்லி செலபடை, உருதுயிர் வினைத்தொகை, பெருமுது பண்பு தொகை, நோக்கி வினையச்சம். இந்த செயலி செலபடை மட்டும் எதுக்கு வராது, மீதி 4 வரும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, கொன்றை கயா குருத்தம் ஆகிய மரங்கள் டேஸ் திணையின் கருப்பொருள்கள். முன்ன வந்து பார்த்தது வந்து பூ பெயரை கொடுத்துட்டு அது முல்லை திணைக்குரிய பூ பெயரை கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து மரம் பெயரை அவங்களே கொடுத்துட்டு கீழே வந்து எந்த இதுக்கு உரியதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா முல்லை தான். இப்போ பார்த்த பாடத்துலேயே இருக்கும் கொன்றை கையா குருத்தம். ஒரு பாடத்துலேருந்து எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த கொஷின் இப்போ தான் பார்த்தோம். அடுத்து பாருங்கள், இந்த வலை இந்த கொஷின் இப்போ தான் பார்த்தோம். இந்த ஒரே பேஜில் இருக்கிறதுனால அப்படியே வந்திருக்கு. அடுத்த கொஷின் பாருங்கள், 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு. 10 பாட்டில் குறைந்த அடிகள் எத்தனை அடிகள்? 103 அடிகள். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு வெண்பாவால் இயற்றப்பட்டது. இப்போ தான் பார்த்தோம் ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டதுன்னு. அப்போ இது தவறு. அப்போ கூற்று 1 மட்டும் தான் சரி. கூற்று 1 சரி, 2 தவறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் ரைட்டு. ஏன்னா ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பாடத்தில் எவ்வளோ கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் அந்த லெசனுக்கு முன்னாடி பின்னாடி இருந்து தான் எல்லா கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.